அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் முதுமையில் அவமானம் தன்மானம். இறைவா, யா ரஹமானே, பிறரால் அவமானத்தை அடையாமலும் தன்மானத்துடன் எங்களை வாழ வைப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமிக்கு மிக வேகமாக வந்த தருணங்கள். ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த உலகிற்கு மிக வேகமாக வந்த தருணங்களை பற்றி சொன்னார்கள். முதலாவதாக, இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை நெருப்பில் வீசப்பட்ட போது நான் அல்லாவின் அர்ஷிக்கு கீழே இருந்தேன். அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான், ஜிப்ரிலே, எனது நேசர் நெருப்பை அடையும் முன் அவரிடம் சென்றடைவாய். நான் உடனடியாக அவர்களிடம் சென்றடைந்தேன். இரண்டாவதாக, இஸ்மாயில் அலிஹி வசல்லம் அவர்களின் கழுத்தில் கத்தி வைக்கப்பட்ட போது கத்தி வெட்டுவதற்கு முன் நான் அதை தடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். நான் உடனடியாக சென்று அதை தடுத்தேன். மூன்றாவதாக, நபி யூசுப் அலிஹி வசல்லம் அவர்கள் கிணற்றில் வீசப்பட்ட போது அவர்கள் கிணற்றின் அடியை அடையும் முன் அல்லாஹ் கட்டளையிட்டான். நான் அவ்வாறே செய்தேன். நான்காவதாக, அல்லாவின் தூதரே, நீங்கள் தாயிஃபில் காயமடைந்த போது ஜிப்ரிலே, எனது அன்பரின் ரத்தம் நிலத்தில் விழுந்தால் மறுமை நாள் வரை பூமியில் எந்த மரமும் வளராது என்று அல்லாஹ் கூறினான். நான் மிக வேகமாக உங்கள் இரத்தத்தை என் கையில் பிடித்து கொண்டேன் என்று ஜிப்ரில் அலைஹி வசல்லம் அவர்கள் முகமது நபி நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களிடம் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் மனைவியின் மனம் நோக செய்யக்கூடாது. வீட்டிலின்றி பொது இடங்களில் பலர் அறிய உங்கள் மனைவியை கண்டிக்கவோ தண்டிக்கவோ கூடாது. Abu Dawud one eight three zero, Ahmad one nine one six two. அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லா.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.